ஓம் நம சிவாய நம சிவாய நம சிவாய. ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய. அண்டத்தானை அமரர் தொழப்படும் பண்டத்தானை பவித்திரமார்த்திரு முண்டத்தானை முற்றாத இளம்பிறை துண்டத்தானை கண்டீர் தொடர்பாலதே. துண்டத்தானை கண்டீர் தொடர்பாலதே. முத்தப்பானை மூளைத்தெழு கற்பக வித்தொப்பானை விளக்கிடை நேரொளி. முத்தொப்பானை மூளைத்தெழு கற்பக வித்தொப்பானை விளக்கிடை நேரொளி. ஒத்தொப்பானை ஒளி பவளத்திரள் தொத்தொப்பானை கண்டீர் தொடர்பாலதே. ஓம் நம சிவா ஓம் நம சிவா ஓம் நம சிவாய. ஓம் நம சிவா ஓம் நம சிவா ஓம் நம சிவாய. பண்ணொத்தானை பவளம் தீரண்டதோர் வண்ணத்தானை வகை உணர்வான்றனை எண்ணத்தானை இளம்பிறை போல் வெள்ளை சுண்ணத்தானை கண்டீர் தோழர்பாலதே. ஓம் நம சிவா ஓம் நம சிவா ஓம் நம சிவாய. விடலை யானை வீரை கமழ்த்தேன் கொன்றை விடலை யானை வீரை கமழ்த்தேன் கொன்றை படலை யானை பலி திரிவான் செலும் படலை யானை பலி திரிவான் செலும் நடலை யானை நரி பிரியாததோர் நடலை யானை நரி பிரியாததோர் சுடலை யானை கண்டீர் தொடர்பாலதே. சுடலை யானை கண்டீர் தொடர்பாலதே. ஓம் நம சிவா ஓம் நம சிவா ஓம் நம சிவாய. பருதியானை பல்வேறு சமயங்கள் கருதியானை கண்டார் மனமேவிய பிரிதியானை பிறரறியாததோர் சுருதியானை கண்டீர் தொடர்பாலதே.